எனக்கென்று ஒரு உலகம், என் மக்கள் என்று ஏற்படுத்திக் கொண்டு தனிமையில் இருக்கப் போகிறேன். முடிந்தால் என்னை எல்லாரும் அங்கு வந்து பாருங்கள்.
vetrivel muruganukku arogara. தச்சந்தோப்பு முத்துக்குமார் சுவாமிக்கு அரோகரா. வேல் வேல் வெற்றி வேல், வேல் வேல் வீரவேல், வேல் வேல் சக்திவேல்.
இப்ப நாங்க சிறுவாபுரி கோவில்.
சிறுவாபுரி அருள்மிகு பாலசுப்ரமணிய சுவாமி திருக்கோவிலுக்கு தான் நாங்க இங்க வந்திருக்கோம். சென்னையில இருந்து கிட்டத்தட்ட ஒரு முப்பத்தஞ்சு கிலோமீட்டர் தூரத்துல இருக்கு. நம்ம ஸ்ட்ரெயிட்டா நம்ம காலையில நேரத்துல இல்ல சாயந்தர நேரத்துல வந்தோம்னா கூட அழகா வந்துடலாம். எப்பவுமே இப்பெல்லாம் வந்து கொஞ்சம் க்ரௌட் அதிகமாவே இருக்கு. இருந்தாலும் சிறுவாபுரி முருகப்பெருமான தொடர்ச்சியா நான் ஆறு வாரம் பார்க்கணும் அப்படின்னு சொல்லி தவம் இருந்து வருவாங்க. ஆறு வாரம் நினைச்சுதான் வருவாங்க. நானே சில நேரங்கள்ல பன்னிரெண்டு வாரம் கூட தொடர்ந்து எவ்வளோ வேலையா இருந்தாலும் நான் வந்திருக்கேன். அந்த அளவுக்கு அந்த அளவுக்கு சிறுவாபுரி முருகர் மேல நமக்கு ஒரு பாசமே வந்துரும்னு சொல்லலாம். என்ன வேண்டினாலும் அவர் கொடுக்கறதுக்கு அவர் தயாரா இருக்காரு.
தேடி தேடி ஓடி வருவார். பாலாபிஷேகம் செய்ய பாதாதி கேசம் காண பூம்பாதம் தேடி தேடி ஓடி வருவார்.
அதாவது வந்து அந்த ஆறு வாரம் எதுக்கு சொல்றோம் அப்படின்னா, இப்ப நம்ம வந்து டியூஸ்டே நம்ம துர்கைக்கு இந்த டைம்ல விளக்கேத்தணும், ஃப்ரைடே இந்த டைம்ல விளக்கேத்தணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்கல்ல. கிட்டத்தட்ட ஒரு ஆறு வாரத்துக்குள்ள அவர் நடத்தி வச்சுடுவாராம். நீங்க நீங்க என்ன நினைக்கிறீங்களோ, என்ன விளைச்சு வேண்டுறீங்களோ அதை நடத்தி வச்சிடுவாரு. பட் நடத்தி வச்சதுக்கு அப்புறமும் பாத்தீங்கன்னா இங்க நிறைய பேர் வந்துகிட்டே தான் இருப்பாங்க. ஏன்னா வாழ்க்கையில அவங்களுக்கு மேலும் மேலும் நிறைய பெனிஃபிட்ஸ் கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக. ஸோ இந்த ஆறு வாரம் நீங்க எப்படி வரலாம் அப்படின்னா, இது வந்து ஒரு வாரம் இந்த நாள்ல துவங்குறீங்க, இந்த இந்த டேல துவங்குறீங்க அப்படின்னா ஒவ்வொரு வாரமும் முடிஞ்ச வரைக்கும் அந்த டேல அந்த டைமிங்ல முருகரை பாக்குறது சிறப்பு.
தச்சந்தோப்பை காத்து நிற்கும் நாயகனே, பச்சை மயிலேறும் பாலகனே.
வாழ்க்கையில திருமண தடை இருக்கவங்க சீக்கிரமா திருமணம் நடக்கணும், இல்ல ஏதாவது அவங்களுக்கு தோஷமோ இல்ல அவங்க ஜாதகத்துல பிரச்சனையோ இருக்கவங்க, இல்ல அவர்களுக்கு பிடித்த ஒரு மணாளன கரம் பிடிக்கணும்னு ஆசைப்படுறவங்க இங்க சிறுவாபுரியில வேண்டிக்கிட்டு வராங்க. இங்க பார்த்தோம்னா நம்ம மூலவர் சன்னதிக்கு பக்கத்திலேயே அருள்மிகு வள்ளி மணாள பெருமாள் இருக்காங்க. அதாவது வள்ளியுடைய திருக்கரங்களை பிடிச்ச மாதிரி அப்படியே கல்யாண ஸ்வரூபத்துல இருப்பாரு. சுவாமியை பார்த்துட்டு என்ன பண்ணுவாங்க, வெளியில இருந்து ஒரு மாலை வாங்கிட்டு வருவாங்க. சுவாமி கிட்ட கொண்டு வந்து சுவாமி கழுத்துலயே அப்புறம் அம்பாள் கழுத்துலயும் போட்டு அதை வந்து அவங்களுக்கு கொடுப்பாங்க. அதை கழுத்துல போட்டுக்கிட்டு ஆறு சுத்து திருக்கோவிலை சுத்தி வந்துருவாங்க. அவங்களுக்கு திருமணம் ஆன பிறகு அந்த மாலையை பத்திரமா வச்சிருக்க அந்த மாலையை அவங்க கொண்டு வந்து இங்க செலுத்திட்டு அதுக்கப்புறம் இங்க நெய்வேத்தியமா அன்னதான பிரசாதம் தான் செய்வாங்க.
அதாவது திருமணம் மட்டும் கிடையாது, இங்க பொறுத்த வரைக்கும் நீங்க என்ன வேண்டினாலும் கிடைக்குங்க. ஆனா தொடர்ச்சியா ஒரு கன்சிஸ்டண்டா உங்க வேண்டுதல் வைக்கணும். நிறைய பேர் என்ன நினைச்சுக்கிறாங்க, செவ்வாய்க்கிழமை மட்டும்தான் இங்க வந்தோம்னா நல்லா இருக்கும் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருக்காங்க. அப்படி கிடையவே கிடையாது.
கிடையாது. ஆமா, ஏன்னா செவ்வாய்க்கிழமை பாத்தீங்க அப்படின்னா வந்து இங்க இப்போ அம்மு சொன்ன மாதிரி ரொம்ப க்ரௌட் ஆனதால அன்னைக்குதான் முருகரை பார்க்கணும் அப்படிங்கிறதால வந்து கிட்டத்தட்ட பாத்தீங்க அப்படின்னா டிரான்ஸ்போர்ட்டே பிளாக் பண்ணிடுவாங்க. ஒன்லி பைக் இல்ல அப்படின்னா பப்ளிக் டிரான்ஸ்போர்ட்ல தான் நீங்க வர வேண்டியிருக்கும். அதனால நீங்க எனி டே வரலாம், எந்த நாள்னாலும் வரலாம். பட் டியூஸ்டேல என்ன அப்படின்னா முழு நாளும் திறந்திருக்கும் இல்லையா? நாலரை மணில இருந்து எட்டரை மணி வரைக்கும் முழு நாளும் திறந்திருக்கும் டெம்பிள். மற்ற நாட்கள்ல பாத்தீங்க அப்படின்னா கொஞ்சம் நட சாத்துற டைமிங்லாம் இருக்கு. அதனால ஈவினிங்னா ஒரு நாலு மணிக்கு மேல நீங்க வர வேண்டியிருக்கும். அண்ட் மத்தியானம் அப்படின்னா வந்து கிட்டத்தட்ட வித்தின் ஒன் ஓ கிளாக்குள்ள நீங்க தரிசனம் பண்ணி.
உருவெடுத்தாய் பழமொன்று கைவிட்டு சென்றிடவே பழனியில் தனிமையில் நீ அமர்ந்தாய். ஓம் என்னும் பிரணவ மந்திரத்தின் பொருளை தந்தைக்கும் குருவாகி உரைத்தவனே.
முருகப்பெருமானுக்கு உகந்த தினம் செவ்வாய்க்கிழமை, அதுல வந்து மறுபேச்சே கிடையவே கிடையாது. ஆனா இங்க பார்த்தோம்னா சுவாமி பிரம்மரை சிறையில அடைச்சிட்டு படைக்கும் தொழிலையே தான் கையில எடுத்துக்கிட்டு இங்க குருவா நிக்கிறாரு. அதனால நீங்க உங்க வேண்டுதல் என்ன அப்படிங்கறத மனசுல நினைச்சுக்கோங்க. ஒருவேளை செவ்வாய்க்கிழமை தான் வரணும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா தாராளமா வாங்க. அப்படி இல்லைன்னா இப்ப வாரத்துல மிச்சம் ஆறு நாட்கள் இருக்கு, அதுல ஏதாவது ஒரு நாளை நீங்க தேர்வு பண்ணிக்கோங்க. எந்த நாள்ல உங்க வேண்டுதல்களை ஆரம்பிக்கிறீங்களோ அதே நாள்ல தொடர்ச்சியா நீங்க ஆறு வாரம் வாங்க. கண்டிப்பா உங்க வேண்டுதலை சிறுவாபுரி முருகர் நடத்தி வைப்பாரு. இன்னும் சொல்ல போனா அந்த ஆறு வாரத்தை கடந்து தொடர்ந்து வர்றவங்களும் இருக்காங்க. அதாவது தொடர்ச்சியா முருகப்பெருமானை பார்க்கணும், வாரத்துக்கு ஒரு தடவையாவது அவரை பார்த்துட்டு போகணும் அப்படின்னு ஆசைப்பட்டு வர்றவங்களும் இருக்காங்க. எல்லாத்துக்கும் மேல வியாழக்கிழமை, வெள்ளிக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை, ஏன்னா இங்க வந்து பைரவரும் பாக்குறதுக்கு ரொம்ப அழகா இருப்பாரு.
ஆமா,
அதனால இங்க கால பைரவர் பூஜையும் ஞாயிற்றுக்கிழமையில ரொம்ப சிறப்பா செய்வாங்க. அதனால ஞாயிற்றுக்கிழமையும் நீங்க அந்த கால பைரவர் சாயந்தரம் வந்து நாலரைல இருந்து ஆறு மணி வரைக்கும் இங்க பைரவருக்கு பூஜை பண்றாங்க. அந்த நேரத்துலயும் நீங்க வந்து சுவாமியை தரிசிக்கலாம். வியாழக்கிழமை குரு நாள் உங்களுக்கே தெரியும். அதனால அந்த நாள்லயும் நீங்க சுவாமி கிட்ட வந்து உங்க வேண்டுதல்களை ஆரம்பிக்கலாம். வெள்ளிக்கிழமை ரொம்ப உகந்த நாள். தொடர்ச்சியா நம்ம வெள்ளிக்கிழமை நம்ம பூஜை செய்ய செய்ய எப்பேற்பட்ட ஒரு எதிர்ப்பு சக்திகள் இருந்தாலும் சரி, இல்லை எப்பேற்பட்ட பிரச்சனைகள் இருந்தாலும் சரி நிவர்த்தி ஆகும் அப்படின்னு கந்த புராணத்திலேயே வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க.
சிறுவாபுரி முருகர் சிறுவாபுரி முருகர் பார்த்தோம்னா நம்ம ஆண்டார் குப்பம்ல வந்து சுவாமி அதிகார தோரணையில நின்னுகிட்டு இருக்காரு. எதுக்காக? பிரம்மதேவர் வந்து ஓம் என்ற பிரணவத்துக்கு அவர் பதில் சொல்லாததுனால அவரை வந்து சிறையில அடைச்சிட்டாரு. படைக்கும் தொழிலை நானே எடுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு முருகப்பெருமான் சிறுவாபுரிக்கு வந்து நின்னு பிரம்மருடைய ஜபமாலை ஒரு கையில, இன்னொரு கையில புஸ்தகம், இன்னொரு கையில கமண்டலம், அப்புறம் இன்னொரு கை வந்து அபய அஸ்தமா இங்க வந்து நின்னுகிட்டு இருக்காரு. அது மட்டும் இல்லாம பாத்தீங்கன்னா இவருடைய இப்ப ஆதி மூலவர் வந்து கிட்டத்தட்ட ஆயிரம் வருடத்திற்கும் மேலும் பழமையான ஒரு ஆதி மூலவர் இங்க இருக்காங்க. அருணகிரிநாதரால நான்கு பாடல்கள் பாடப்பெற்ற ஒரு ஸ்தலம் பார்த்தோம்னா சிறுவாபுரி. சிறுவாபுரியில வந்துட்டு ஆதி மூலவர் ஆதி மூலவர் நம்ம பார்த்தோம்னா ஆண்டார் குப்பம்ல எப்படி நம்ம சுவாமியுடைய முகத்தோற்றம் இருக்கோ அதே மாதிரிதான் வந்து இங்க அவர் இருப்பாரு. எல்லாத்துக்கும் மேல இங்க வந்து சுவாமியே படைக்கும் தொழில்ல இருக்கார். அப்ப வந்து குரு குருங்கிற ஸ்தானத்துல இருக்கிறதுனால வாஸ்து பகவான் என்ன சொன்னாலும் வந்து முருகப்பெருமான் என்ன சொன்னாலும் கேக்குற ஒரு இதுல இருக்காரு. அதனால இங்க வர்றவங்க வீடு கட்டணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்த ரொம்ப ஸ்ட்ராங்கா வைக்கிறாங்க.
ஆமா.
அதாவது நிறைய பேர் வாடகை வீட்டுல இருக்காங்க, சில பேருக்கு ஆசை இருக்கும், ஆனா எப்படி நிறைவேறும்னு தெரியாது, பினான்சியல் ப்ராப்ளம் இருக்கும். இந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்கவங்க கூட சிறுவாபுரிக்கு வந்து அவங்க சுவாமியை வேண்டிக்கிட்டு இங்க கல்லெல்லாம் அடுக்கிட்டு போறாங்க. அதனால வாஸ்து பகவானும் வந்து அவருடைய கோரிக்கையை ஏற்று இங்க வர்ற பக்தர்களுக்கு அவர்களுடைய வேண்டுதல்களை நிறைவேற்றி தராங்க.
அண்ட் இதெல்லாம் தெரியாம கூட வந்து நிறைய பேர் பாத்தீங்க அப்படின்னா ஒரு பில்கிரிமேஜ் போற மாதிரி வந்து இது ஆந்திராவோட பார்டர் அப்படிங்கறதுனால வந்து அதுக்கு முன்னாடி நம்ம சொன்ன மாதிரி சூலூர்பேட்டில் ஆரம்பிப்பாங்க. அண்ட் சில பேர் வந்து திருப்பதியில ஆரம்பிப்பாங்க. அங்கேருந்து வரும்போது சிறுவாபுரி, பெரியபாளையம், அதுக்கப்புறம் நம்ம சுப்பிரமணிய சாமி கோயில், ஆண்டார் குப்பம், இப்படி ஒரு பெரிய ஒரு எல்லா கோயில்களையும் பார்த்து ஒரு டூரிஸ்ட்டை முடிச்ச மாதிரி போறதும் ஒரு வழக்கம். அதுலயுமே பாத்தீங்க அப்படின்னா இந்த கோயிலை மிஸ் பண்ணாம வந்து கண்டிப்பா பார்ப்பாங்க. அதனால அம்மு சொன்ன மாதிரி எனி டே வாரத்துல எந்த நாள் ஆனாலும் வந்து நம்ம சிறுவாபுரியில நல்ல ஒரு தரிசனம் பண்றதுக்கான ஒரு ஜனத்தை நீங்க பாத்துக்கிட்டே இருக்கலாம்.
ஒரு மலையானது, அதில் ஓராறு முகம் வந்து விளையாடுது.
சிறுவாபுரியில இருக்கக்கூடிய ஆதி மூலவருக்கு ஒரு பெரிய சிறப்பே இருக்குன்னு சொல்லலாம். அதாவது தலை வரைக்கும் ருத்ரபாகமாகவும், இடுப்பு வரைக்கும் விஷ்ணு பாகமாகவும், இடுப்புக்கு கீழே பிரம்ம பாகமாகவும் ஆதி மூலவர் செய்யப்பட்டிருக்காரு. அதாவது ஒரு சமயம் பார்த்தோம்னா இந்த இடமே வந்து சரியான காடு மாதிரி இருந்திருக்கு. அதாவது முருகப்பெருமான் இங்க ரொம்ப பவர்ஃபுல்லா இருக்காரு. இருந்தாலும் இந்த கோவிலுடைய அருமை பெருமைகள் இங்க இருக்கிற மக்களுக்கு அந்த காலத்துல தெரியாம இருந்திருக்கு. அதனால ஒரு பாழடைந்த ஒரு ஒரு பழைய கோவில் மாதிரி,
ஒரு சாதாரண டெம்பிளா இருந்திருந்திருக்கு.
ஒரு சாதாரண கோவில் மாதிரி இங்க இருந்திருக்கு.
ம் ம்
அதான் முழுக்க வந்து காடு மாதிரி இருக்கு. படத்துல எல்லாம் பார்த்துருப்போம்ல, முழுக்க காடு மாதிரி இருக்கும்.
ஓகே.
இங்க வந்து குருக்கள் வந்து பூஜை பண்ணும்போது கூட முருகப்பெருமானுக்கு பூஜை பண்ணிட்டு போயிடுவாங்க. ஒரே காடு மாதிரி இருந்துட்டு இருந்தது. அப்போ திடீர்னு ஒரு சமயம் பார்த்தோம்னா திடீர்னு திருடு திருடர்கள் கூட்டம்லாம் உள்ள வந்துட்டாங்க. வந்துட்டு இங்க ஆள் நடமாட்டம் குறைவா இருக்கக்கூடிய இடத்துல எதுக்காக இப்படி ஒரு திருடர்கள் வந்திருக்காங்க அப்படின்னு மக்கள் பார்த்துட்டாங்க. அப்போ திருடர்களே வந்திருக்காங்கன்னா அப்படி என்ன விஷயம் இருக்குன்னு பார்த்தப்பதான் இங்க இருக்கக்கூடிய மயில், அப்புறம் வந்துட்டு அண்ணாமலையார், உண்ணாமலை அம்மன், இவங்க எல்லாருமே வந்து மரகத கல்லால செய்யப்பட்டவங்க. அதனால திடீர்னு அந்த மயிலை திருட போக போகும்போது பிடிக்க அந்த திருடர்களை பிடிச்சிட்டாங்க. அந்த மயில் வந்து விக்னப்பட்ட நிலையில எல்லாருமே காப்பாத்திட்டாங்க. உடனே இந்த ஊர் மக்கள் எல்லாம் ஒற்றுமையா சேர்ந்து இந்த திருத்தலத்தை ரொம்ப பிரம்மாண்டமா அமைச்சிட்டாங்க. சிறுவாபுரிக்கு வந்தோம்னா உள்ள மூலவரை மட்டும் பார்த்தா போதாது. ஒருவேளை மூலவரையே பாக்குறதுக்கு நம்மளால முடியலனா கூட கண்டிப்பா ஆதி மூலவரை மறக்காம வந்து பாருங்க. ஏன்னா ஆதி மூலவர் கிட்டத்தட்ட பல்லாயிரம் வருடம் பழமையானவர். அது மட்டும் இல்லாம இந்த திருக்கோவில்ல வந்து அருணகிரிநாதரால நான்கு பாடல்கள் பாடப்பட்டிருக்கு. அப்படின்னா எத்தனை வருட பழமைன்னு நீங்களே புரிச்சுக்கோங்க.
அது மட்டும் இல்லைங்க, சிறுவாபுரிக்கும் ராமாயணத்துக்கும் கூட சம்பந்தம் இருக்கு. எப்படின்னு கேட்டீங்கன்னா, ராமரை விட்டு பிரிஞ்சு சீதை வந்து லவன் குசனோட இருந்தாங்கல்ல, அப்போ லவன் குசனுக்கும் ராமர் அப்பானே தெரியாம அவரோட சண்டையிட்டு அம்பு விட்டுருக்காங்க. ஸோ அந்த இடமும் சிறுவாபுரி தான். அதே மாதிரி பாத்தீங்கன்னா அவங்க ஒரு குளத்துக்கிட்ட தானே வந்து அந்த அம்பை விடுவாங்க. அந்த குளத்தையும் இப்போ வரைக்கும் நீங்க பார்க்கலாம்.
நம்ம சிறுவாபுரிக்கு பின்னாடி அந்த குளம் இருக்கு. இவ்வளோ பிரசித்தி பெற்ற ஒரு திருத்தலமா நம்ம சிறுவாபுரி திருக்கோவில் இருக்கு.
ஒரு மலையானது அதில் ஓராறு முகம் வந்து விளையாடுது.
சில நேரங்கள்ல நாம வேண்டுற விஷயம் என்னடா இது நடக்க மாட்டேங்குது அப்படின்னு நம்ம எல்லாம் நினைச்சுக்கிட்டு இருப்போம். அதாவது இதுக்கு வந்து ஒரு பெரிய ஒரு பிரச்சனையே இருக்கு. அதாவது நம்ம கோவில்களுக்கு வந்து விளக்கு போடுறது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம். சில பேர் வந்து ஒரு விளக்கு போடுவாங்க, ரெண்டு விளக்கு போடுவாங்க, ஆறு விளக்கு போடுவாங்க, நூத்தி எட்டு விளக்கு கூட நீங்க போடலாம்.
நூத்தி எட்டு விளக்கு கூட போடுவாங்க.
ஆனா நீங்க சுவாமிக்கு நீங்க விளக்கு போடும்போது நல்ல பசும் நெய்யால விளக்கு போட்டீங்கன்னா ரொம்ப நல்லது. இல்ல பசும் நெய் முடியல அப்படின்னா நீங்க நல்லெண்ணெய் ஊற்றி நீங்க விளக்கு போடுவது ரொம்ப ரொம்ப நல்லது. அதை விட்டுட்டு ஒரு ஏதோ ஒரு நெய், நம்ம ரோட்ல கிடைக்கிற நெய், இந்த மாதிரி நம்ம போடக்கூடாது. நீங்க சுவாமிக்கு நீங்க விளக்கு ஏற்றுறீங்கன்னா நல்லெண்ணெய் நீங்க வாங்கிக்கோங்க. அப்படி இல்லைன்னா பசு நெய்யால விளக்கு ஏற்றுங்க. அதுதான் சுவாமிக்கு ஏற்புடையதா இருக்கும். ம்.
ரொம்ப ஷார்ட்டா சொல்லணும்னா இங்க விளக்கு ஏற்றக்கூடாது அப்படின்னு போட்டிருப்பாங்க, அங்க ஏத்தாதீங்க. இது விளக்கு ஏற்றும் இடம்னு போட்டிருப்பாங்க, அங்க மட்டுமே ஏத்துங்க, அந்த சர்க்கம்ஸ்டான்சஸ்ல மட்டுமே ஏத்துங்க.
இது ரொம்ப அழகா சொல்லிட்டா. ஆமா, அதே மாதிரி ஆஹ் இப்ப பார்த்தோம்னா எத்தனையோ வந்து எவ்வளவோ கஷ்டப்பட்டு இந்த இடத்த பாதுகாத்துக்கிட்டு இருக்காங்க. இது ரொம்ப ரொம்ப பழமையான ஒரு திருக்கோவிலா இருக்கு. இந்த மாதிரியான பழமையான திருக்கோவில்களை பாதுகாக்க வேண்டியது நம்ம எல்லாருடைய கடமை. ஆனா என்ன பண்றது, அங்க வந்து ஒரு கருங்கல் இருக்கும். அந்த கருங்கல்ல ஒரு பெரிய கட்டி கற்பூரத்தை வச்சு நம்ம தீபம் ஏற்றுவது அந்த அளவுக்கு நல்லதே கிடையாது. அதனால நீங்க நீங்க பெரிய கற்பூரம் வச்சு நீங்க சாமி கும்பிடுறீங்கன்னா கண்டிப்பா அந்த கற்பூரம் ஏற்றும் இடம்னு இருக்கும், அந்த இடத்துல வச்சு நீங்க ஏத்துங்க.
விளையாடுது.